kovai மாநகராட்சிக்குட்பட்ட அவிநாசி சாலை கோல்டுவின்ஸ் முதல் உப்பிலிப்பாளையம் வரையில் அமைக்கப்பட்டு வரும் உயர்மட்ட பாலத்தின் கீழ் பகுதியின் இரு புறங்களில் உள்ள பேருந்து நிறுத்தங்களில் புதிதாக பயணிகள் நிழற்குடை அமைப்பது தொடர்பாக மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் இன்று நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். coimbatore மாநகராட்சிக்குட்பட்ட அவிநாசி சாலை கோல்டுவின்ஸ் முதல் உப்பிலிப்பாளையம் வரையில் நெடுஞ்சாலைத்துறையின் சார்பில் ரூபாய் 1621 கோடி மதிப்பீட்டில் சுமார் 10.1 கிலோமீட்டர் நீளத்திற்கு உயர்மட்ட பாலம் அமைக்கும் பணி மேற்கொள்ளப்பட்டு பணிகள் முடியும் தருவாயில் உள்ளன. அந்த வகையில் உயர்மட்ட பாலத்தின் ஆரம்ப பகுதியான அவிநாசி சாலையிலிருந்து உப்பிலிப்பாளையம், அண்ணா சிலை ஸ்டேன்ஸ் பள்ளி அருகில், குப்புசாமி நாயுடு மருத்துவமனை, லட்சுமி மில்ஸ், நவ இந்தியா, SO bunk, Peelamedu, Krishnammal கல்லூரி, வரதராஜா மில்ஸ், GRG பள்ளி, coimbatore மருத்துவக் கல்லூரி, GRD கல்லூரி, PSG கலைக்கல்லூரி, சித்ரா மற்றும் KMCH ஆகிய 15 இடங்களிலும் மற்றும் கோல்டுவின்ஸ் முதல் coimbatore சாலையிலான KMCH, Chitra, PSG கலைக்கல்லூரி, அரசு தொழிற்பயிற்சி கல்லூரி, CIT கல்லூரி, Jeganathan Nagar, Hope college, Varadaraja mills, Fun Mall, Krishnammal கல்லூரி, பீளமேடு, சுகுணா திருமண மண்டபம், நவ இந்தியா, லட்சுமி மில்ஸ், குப்புசாமி நாயுடு மருத்துவமனை, அண்ணா சிலை ஸ்டெயின்ஸ் பள்ளி அருகில், உப்பிலிப்பாளையம் ஆகிய 17 இடங்களான பேருந்து நிறுத்த பகுதிகளில் புதிதாக நிழற்குடை அமைப்பது தொடர்பாக மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டு பயணிகள் பயன்பெறும் வகையில் நவீன வசதிகளுடன் நிழற்குடை அமைப்பது தொடர்பாக அலுவலர்களுக்கு அறிவுரைகளை வழங்கினார். இந்த ஆய்வுகளின் போது உதவி ஆணையர்கள் செந்தில்குமரன், முத்துசாமி, நகரமைப்பு அலுவலர் குமார், உதவி நகர திட்டமிடுநர்கள் கோவிந்த பிரபாகரன், செயற்பொறியாளர்கள் சத்யா, புவனேஸ்வரி, உதவி ஹேமலதா, முத்துக்குமார், ராஜேஷ் கண்ணா, நெடுஞ்சாலைத்துறை உதவி பொறியாளர் நந்தினி, இளநிலை பொறியாளர் கார்த்திகேயன், மாநகராட்சி உதவி பொறியாளர்கள் மற்றும் மாநகராட்சி அலுவலர்கள் உடனிருந்தனர்.